ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் Broccoli இருக்குல்ல, அதை தான் நட போகிறோம். Broccoli வந்து சீடு மூலமாக வளர்ப்பாங்க. இல்லைன்னா நிறைய நர்சரியில் நம்ம கேட்டோன்னா அதோட செடி வந்து நமக்கு சின்ன செடி நமக்கு தருவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம வந்து நட்டு வளர்த்திக்கலாம். நான் ஒரு சின்ன செக் பண்ணி தான் பார்க்குறேன், இப்படி தான் செடி வளரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. ஸோ நான் வந்து Broccoli வாங்கியிருந்தேன். அந்த ப்ரோக்கோலியோட தண்டு இருக்குதுல்ல, அதை கட் பண்ணி நம்ம வந்து கோகோ பீட்டில் நட்டு பார்ப்போம், வளருதா அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு தான் நான் இதை நட போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து நான் முட்டைகோஸ் வந்து ஆல்ரெடி சும்மா தூக்கி போட்டேன், அந்த தண்டுலேருந்தே வேறு போட்டு அதை வளர்ந்துச்சு. ஸோ அதனால ப்ரோக்கோலியும் வளருதா அப்படின்னு பார்ப்போம்னு தான் இந்த ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஸோ நம்ம வந்து க்ரோ பேக் இருக்குல்ல, ஒரு க்ரோ பேக் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து ப்ரோக்கோலியோட தண்டு இது கட் பண்ணி வச்சு 2 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து எண்டிங்கில் இருக்கக்கூடிய தண்டு எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா நம்ம வந்து ஒரு க்ரோ பேக்கில் ஃபுல்லுமே கோகோ பீட்டு தான் நான் நிரப்ப போகிறேன். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். ஸோ அதுக்காண்டி கோகோ பீட்டு மட்டும்தான், மண்ணை ஆட் பண்ணலை. ஸோ இது வேறு போட்டதுக்கப்புறமா நம்ம வேறு மண் கலவெல்லாம் ரெடி பண்ணி நடலான்னு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம வந்து கோகோ பீட்டை ஃபில் பண்ணியாச்சு. இன்னும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்குறோம்ல, அந்த ப்ரோக்கோலியோட தண்டை தான் இதில் நட்டு வைக்க போகிறோம். ஸோ இது முளைச்சி வந்ததுன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இதோட அப்டேட் பார்க்கலாம். ஸோ இது கன்ஃபார்மாக வளரும் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ செக்கிங் தான், அது ஃபஸ்ட்டே நான் சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நட்டு வச்சாச்சு. இனி வந்து இதுக்கு வந்து லைட்டாக தண்ணி வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். இது அப்புறம் இதில் வந்து ஈரப்பதம் வந்து தங்கி இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் நான் வந்து தண்ணி லைட்டாக தெளித்து வச்சுருக்கிறேன். இன்றைக்கி நம்ம நட்டு வச்சுருக்கோம். இது எத்தனை நாள் கழிச்சு வேறு வருது, இல்லை முளைக்காமல் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.